சோழன் பல்பொருள் வாணிபம் வாரம் தோறும் வழங்கும் மலிவு விற்பனை. நீங்கள் இதுவரை மலிவு விற்பனையில் பெற்றுக்கொள்ளாத பொருட்கள் பல உள்ளடக்கப்பட்டுள்ளன. இங்கே நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு பொருட்களையும் உங்கள் இல்லங்களுக்கு வாங்கிச் செல்வதற்கு வருகை தாருங்கள் என வரவேற்றுக் கொள்கின்றார்கள் சோழன் பல்பொருள் வாணிபம் ட்ரோன்சி. எம் தமிழ் உறவுகளே, வணக்கம். செய்திகளை பார்வையிடுவதற்கு முன்னதாக இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனையும் தயவு செய்து அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அரச முறை பயணமாக பிரான்சுக்கு வருகை தருகின்றார். இரண்டாம் உலகப் போரின் போது நேச நாடுகளின் படைகளது France நோர்மண்டி தரையிறக்கத்தின் எண்பதாவது ஆண்டு நிறைவு நிகழ்வுகளில் ஜோ பைடன் நேரடியாக கலந்து கொள்ள உள்ளார். பிரான்சுக்கான தனது முதல் அரசு பயணத்தை மேற்கொள்ளும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்களை France நாட்டின் குடியரசுத் தலைவர் இமானுவேல் மேக்ரோ அவர்கள் வரவேற்க உள்ளார். அமெரிக்க அதிபருடன் அவரது மனைவி ஜில் பைடனும் வருகை தருவதாக எலிசே அரண்மனை அறிவித்திருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், அவரது மனைவி ஜில் பைடன் ஆகியோர் ஜூன் மாதம் எட்டாம் தேதி Paris இல் எமானுவேல் மேக்ரோ அவர்களால் உத்தியோகபூர்வமாக வரவேற்கப்பட உள்ளனர். இதனை எலிசே மாளிகை அறிவித்திருக்கின்றது. ஜூன் ஆறாம் தேதி சனிக்கிழமை நோமண்டியில் நடைபெறும் நேச நாடுகளின் படைகளது தரை இறக்கத்தின் எண்பதாவது ஆண்டு நிறைவு நிகழ்வுகளில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் உரை நிகழ்த்தவுள்ளார். ஜோ பைடன் ஜூன் ஐந்து முதல் ஒன்பதாம் தேதி வரை பிரான்சில் இருப்பார் என்று வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கின்றது. அவர் ஜூன் ஆறு அன்று உட்டா, ஒமாஹா, நோமண்டி கடற்கரைகளில் நிகழும் நிகழ்வுகளில் பேசவுள்ளார். எழுபத்து மூவாயிரம் அமெரிக்க படையினர் France ஐரோப்பா விடுதலைக்காக நோமண்டியில் தரையிறங்கினர். ஐரோப்பா விடுதலைக்கு எண்பது ஆண்டுகளுக்கு முன்னர் உயிர் துறந்தவர்கள் நினைவு கூறப்படுகிறார்கள். இப்பொழுதும் ஐரோப்பிய கண்டத்தை பொறுத்தவரையிலே போர் சூழ்ந்திருக்கிறது. உக்ரைனுக்கு வழங்கப்பட வேண்டிய நீண்டகால ஆதரவை பற்றி இரண்டு நாட்டு தலைவர்களும் பேசவுள்ளனர் என்றும் எலிசே மாளிகை அறிவித்திருக்கிறது. உக்ரைனிய அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கியும் டி டே நினைவு கூட்டத்தில் பங்கு பெற்றுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாம் உலகப் போரின் போது நேச நாடுகளின் படைகளது France நோமண்டி தரை இறக்கத்தின் எண்பதாவது ஆண்டு நிறைவு நிகழ்வுகள் France நோமண்டியில் நடைபெறவுள்ளன.
இந்த நிகழ்வுகளை முன்னிட்டு நாடு முழுவதும் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக பிரான்சின் உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்திருக்கின்றார். போலீசார், ஜொந்தாமினர், இராணுவத்தினர் என நாற்பத்து மூவாயிரம் வீரர்கள் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நேச நாட்டு படைகளின் நோமண்டி தரையிறக்கம் எண்பதாவது ஆண்டு நினைவு நாள் நிகழ்வுகள் ஜூன் ஐந்து, ஆறு, ஏழாம் தேதிகளில் நடைபெற உள்ளன. நேச நாட்டு படைகளின் நோமண்டி தரையிறக்கம் எண்பதாவது ஆண்டு நினைவு நாள் நிகழ்வுகளில் பங்கு பெற்ற இருபத்தைந்து நாடுகளின் தலைவர்கள் பிரான்சுக்கு வருகை புரிய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் வருகையை எலிசே வெள்ளை மாளிகை என்பன உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த நிலையில் நாட்டை உச்சக்கட்ட பாதுகாப்பின் கீழ் கொண்டு வருவதற்கு உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக மே முப்பதாம் தேதி வியாழக்கிழமை அன்று அறிவித்துள்ளார். உலக நாட்டு தலைவர்கள் பங்கு பெற்றும் இந்த நிகழ்வுகளை காண ஒரு மில்லியன் வரையான மக்கள் கூடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
பரிச பரிச புறநகரங்களில் அலிமந்தசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பலஸ்தீனிய அதிகாரத்தின் தலைவர் மஹமூத் அப்பாஸுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். பலஸ்தீன அரசின் அங்கீகாரம் குறித்து பலஸ்தீனிய அதிகாரத்திடம் இருந்து அத்தியாவசிய சீர்திருத்தங்களை கேட்டு எமானுவேல் மேக்ரோ தனது நடவடிக்கைகளை தள்ளி போடுவதாக கருத்தும் வெளியிடப்பட்டுள்ளது.
மூன்று ஐரோப்பிய நாடுகள் இந்த வாரம் பலஸ்தீனத்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளன. இது இஸ்ரேலுடன் சமாதானத்தை முன்னெடுப்பதை நோக்கமாக கொண்டது என தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் பிரான்சின் நிலைப்பாடு என்ன? பலஸ்தீனிய அரசை அங்கீகரிக்க தயார், ஆனால் பயனுள்ள தருணத்தில் உணர்ச்சியின் செல்வாக்கின் கீழ் அல்ல என்று கூறிய பின்னர் எமனுவல் மேக்ரோ அவர்கள் மே இருபத்தொன்பது புதன்கிழமை அன்று பலஸ்தீனிய அதிகாரத்தின் தலைவர் மஹ்மூத் அப்பாஸை அத்தியாவசியமானவற்றை செயல்படுத்த அழைப்பு விடுத்துள்ளார். சீர்திருத்தங்கள் பலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் முன்னோக்கு என்று ஒரு செய்திக்குறிப்பில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறிக்கையிட்டுள்ளார். France குடியரசுத் தலைவர் தொலைபேசி அழைப்பின் பொழுது பலஸ்தீனியர்கள் மற்றும் இஸ்ரேலியர்களுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்கும் சமாதானத்தின் பொதுவான பார்வையை அவர் ஐரோப்பிய மற்றும் அரேபிய பங்காளிகளுடன் கட்டியெழுப்புவதற்கு பிரான்சின் அர்ப்பணிப்பை குறிப்பிட்டுள்ளார். பலஸ்தீனியர்களின் நலனுக்காக காசா பகுதி உட்பட பலஸ்தீன பகுதிகள் முழுவதும் அதன் பொறுப்புகளை செயல்படுத்தும் திறன் கொண்ட சீர்திருத்தம் செயல்பட மற்றும் பலப்படுத்தப்பட்ட பலஸ்தீனிய அதிகாரத்திற்கான பிரான்சின் ஆதரவை பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் நினைவுபடுத்தியுள்ளார். அமைதி முயற்சிகளை மீண்டும் தொடங்குவதும் இரு நாடுகளின் தீர்வை நடைமுறைப்படுத்துவதையும் பலஸ்தீன அரசை நிறுவுவதையும் திட்டமிட்டு ஒத்திவைப்பதற்கும் முற்றுப்புள்ளி வைப்பது மிகவும் அவசரமானது. பலஸ்தீன அரசை அங்கீகரிக்காத ஐரோப்பிய நாடுகளை அவ்வாறு செய்ய அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின், அயர்லாந்து, நோர்வே ஆகிய மூன்று ஐரோப்பிய நாடுகள் செவ்வாய்க்கிழமை அன்று பலஸ்தீனத்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்துள்ளன. பலஸ்தீன அதிகார சபையின் சீர்திருத்தங்களுக்கான இந்த கோரிக்கையானது பலஸ்தீனிய அரசை அங்கீகரிப்பதற்காக பிரான்சின் எந்த வகையான முன் நிபந்தனையும் அல்ல என்று எலிசே ஆதாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. பிரான்சிற்கு வருகை புரியும் அமெரிக்க அதிபரும் France குடியரசுத் தலைவர் அவர்களும் பலஸ்தீனிய விடயம் குறித்தும் பேசுவார்கள் என நம்பப்படுகின்றது. மோதலில் ஈடுபட்டுள்ள கட்சிகள் தங்களுக்குள் ஓர் உடன்பாட்டை எட்டாதவரை பலஸ்தீன அரசை அங்கீகரிக்க முடியாது என்ற நிலைப்பாட்டை அமெரிக்கா கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரிகளுக்கு வாக்களிக்கும் வாக்காளர்கள் Brexit குறித்து அழும் பிரித்தானியர்களைப் போல் திகழ்வார்கள், அவ்வாறே முடிவடையக்கூடும் என்று France பிரதமர் கப்ரியேல் ATTAL கூறியுள்ளார். ஐரோப்பிய தேர்தலுக்கான வாக்கெடுப்பில் உறுதியாக முன்னிலை வகிக்கும் மரீன் லூ பென்னின் தேசிய பேரணியை ஆதரிப்பதற்கு எதிராக பிரதமர் கப்ரியேல் ATTAL எச்சரிக்கை விடுத்துள்ளார். அடுத்த வாரம் ஐரோப்பிய தேர்தல்களில் தீவிர வலதுசாரிகளை தேர்ந்தெடுக்கும் வாக்காளர்கள் பிரெக்சிட்டை ஆதரிப்பதற்கு வருத்தம் தெரிவிக்கும் பிரித்தானிய மக்களைப் போல் ஆவதற்கான ஆபத்து இருப்பதாக பிரதமர் கப்ரியேல் ATTAL தெரிவித்துள்ளார்.
கேப்ரியல் ATTAL வியாழக்கிழமை அன்று ஏர்டிஎல் வானொலியில் பிரெக்சிட்டுக்கு பின்னர் அழுத ஆங்கிலேயர்களைப் போல் இருக்காதீர்கள் என்று கூறியுள்ளார். பெரும்பாலான பிரித்தானிய மக்கள் பிரெக்சிட்டுக்கு வருந்துகிறார்கள். பிரித்தானியர்கள் வாக்களிக்க வரவில்லை அல்லது தங்கள் நாட்டிற்கு எதிர்மறையான ஒன்றுக்கு வாக்களிக்கவில்லை என்று வருத்தப்படுகின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேறியதில் இருந்து இன்று இங்கிலாந்தில் சட்டவிரோத குடியேற்றம் அதிகமாக உள்ளது. அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேறியதால் இங்கிலாந்தில் பாரிய பொருளாதார சிக்கல்கள் உள்ளன. ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல்கள் என்றால் என்ன, அவை ஏன் முக்கியம் என்பதையும் பிரதமர் கேப்ரியல் ATTAL விளக்கியுள்ளார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு போன்ற ஐரோப்பிய ஒன்றிய உறுப்புரிமை குறித்த வாக்கெடுப்பு மீண்டும் பிரிட்டனில் நடந்தால் பிரிட்டன் தொடர்ந்து வாக்களிக்கும் என்று சமீபத்திய இங்கிலாந்து கருத்து கணிப்புகள் தெரிவிப்பதாக பிரதமர் கேப்ரியல் ATTAL சுட்டிக்காட்டியுள்ளார். தனியாக இருப்பதன் மூலம் France வலுவாக இருக்காது என்றும் அவர் கூறியுள்ளார். மரின் லூபென்னின் தீவிர வலதுசாரி குடியேற்ற எதிர்ப்பு கூட்டமைப்பு நேஷனல் ஏரன் அல்லது தேசிய பேரணி பிரான்சில் உள்ள வாக்கெடுப்பில் உறுதியாக முன்னணியில் உள்ளது. ஜோதா பர்லெல்லா தலைமையிலான அதன் பட்டியல் முப்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. இது மையவாத குழுவுக்கு இருமடங்காகும். வலரி அயர் தலைமையில் கேப்ரியல் ATTAL குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஆகியோரால் ஆதரிக்கப்பட்டு வரும் கட்சி. லூபென்னின் கட்சி பல ஆண்டுகளுக்கு முன்பு ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து Brexit அல்லது France வெளியேறும் என்று உறுதியளிப்பதை நிறுத்தியது. அதன் பின்னர் France ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க வேண்டும் என்றும் நிறுவனத்தை உள்ளே இருந்து மாற்ற வேண்டும் என்றும் வாதிடுவதன் மூலம் அதன் வாக்காளர் தளத்தை விரிவுபடுத்த முயற்சித்தது. எவ்வாறாயினும் France ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க முடியாது என்ற கொள்கையை கட்சி பின்பற்றுகிறது என்று கேப்ரியல் ATTAL சுட்டிக்காட்டியுள்ளார். ஐரோப்பிய நாடாளுமன்றத்திற்கு தீவிர வலதுசாரி சட்டமன்ற உறுப்பினர்களின் மிகப்பெரிய குழுவை அனுப்பும் நாடாக France இருக்குமா என்றும் கேப்ரியல் ATTAL பலமான கேள்வியை எழுப்பியுள்ளார். ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் தீவிர வலதுசாரிகள் நடைமுறைக்கு வந்தால் அது ஐரோப்பிய நிறுவனங்களை தடுக்கும் திறனை கொண்டிருக்கக்கூடும். இது France நாட்டுக்கு மிகவும் ஆபத்தான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என்றும் கேப்ரியல் ATTAL கூறியுள்ளார். சமீபத்திய நாட்களில் லூபென்னின் கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதில் கேப்ரியல் ATTAL முக்கிய இடத்தை பிடித்துள்ளார். லூ ஃபிகாரோவுக்கான இஃபோப்பின் சமீபத்திய கருத்து கணிப்பில் மரின் லுபென்னின் ஏரன் முப்பத்து மூன்று புள்ளி ஐந்து வீதமாகவும் மேக்ரோனின் மறுமலர்ச்சி கட்சி பதினாறு வீதமாகவும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவை பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
France சட்டமன்றத்தில் பலஸ்தீனிய கொடி காண்பிக்கப்பட்டமைக்கு எல்லா இடங்களிலும் மக்கள் தனக்கு நன்றி கூறியிருப்பதாகவும் தான் ஒரு வரலாற்றை பதிவு செய்திருப்பதாகவும் தன்னிடம் பலர் கருத்து கூறுவதாக எல்எஃப்இ நாடாளுமன்ற உறுப்பினர் செபஸ்திய துலோகு தெரிவித்துள்ளார். பூஷே துர்வா லா France அன்சுமீஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் காசாவின் நிலைமை குறித்து பிரான்சில் மனச்சாட்சியை உயர்த்த அனுமதிக்க வேண்டும் என கேட்டு மே இருபத்தெட்டு செவ்வாய்க்கிழமை France நாடாளுமன்றத்தில் பலஸ்தீனிய கொடியை கையில் ஏந்தியிருந்தார். பலஸ்தீன கொடியை நாடாளுமன்றத்தில் காட்டிய பின்னர் செபஸ்திய துலோகு பதினைந்து நாட்களுக்கு தேசிய சட்டமன்றத்தின் அமர்வுகளில் இருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். அத்துடன் இவரது இரண்டு மாத ஊதியம் ஐம்பது வீதம் குறைக்கப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவத்தினால் தேசிய சட்டமன்றத்தில் அரசாங்கத்திற்கான கேள்வி அமர்வும் இடைநிறுத்தப்பட்டது.
பலஸ்தீனத்தில் ஓர் இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கின்றது என்று கண்டிக்க தொடர்ந்து அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கூறியுள்ள துலோகு, பலஸ்தீன கொடி ஹமாஸின் கொடி அல்ல, அது மில்லியன் கணக்கான மக்களின் கொடி என்றும் கூறியுள்ளார். France நாட்டில் பெரியதோர் பணி புறக்கணிப்பு மே முப்பதாம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றுள்ளது. பிரான்சில் உள்ள மருந்தகங்கள் பணி புறக்கணிப்பை மேற்கொண்டுள்ளன. கடந்த பத்து ஆண்டுகளில் தொழில் துறையில் நடைபெற்ற முதலாவது பெரிய பணி புறக்கணிப்பு இதுவென தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டில் உள்ள இருபதாயிரத்து ஐநூறு மருந்தகங்களில் பதினெண்ணாயிரம் வரையிலான மருந்தகங்கள் பணி புறக்கணிப்பை மேற்கொண்டுள்ளன. இந்த பணி புறக்கணிப்பு நோயாளர்களின் பாதுகாப்பை பேணுவதாகும், இது தொழிலை சிதைப்பது அல்ல என மருந்தகங்களின் தேசிய அமைப்பின் தலைவர் ஜான் லூயி போதோ தெரிவித்துள்ளார். மருந்தகங்களில் மருந்துகளின் தட்டுப்பாடு, மருந்து வகைகளின் விலையேற்றம், மூடப்படும் மருந்தகங்கள் என எவற்றிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இவற்றின் காரணமாகவே இந்த பணி புறக்கணிப்பு நடைபெற்றதாக ஜான் லூயி போதோ தெரிவித்துள்ளார். மருந்துகளின் தட்டுப்பாடு, மருந்து வகைகளின் விலையேற்றம் என்பவை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருநூற்று இருபத்தேழு மருந்தகங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் முன்னூற்று ஐம்பது மருந்தகங்களும் மூடப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மேலும் நானூற்று நாற்பத்தைந்து மருந்தகங்கள் மூடப்படும் அபாயம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து ரோது Faubourg Saint-Denis, Paris பத்து.